Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.2ல 9வது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற தாமிர கோளத்தின் வெளிப்புற மற்றும் உட்புற புறப்பரப்புகள் முறையே 576 பை சதுர சென்டிமீட்டர் மற்றும் 324 பை சதுர சென்டிமீட்டர் எனில் கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு உள்ளீடற்ற கோளம். ஸோ உள்ளீடற்ற கோளமானது இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய கன அளவு வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். 4/3 pi r cube minus small r cube கன அலகுகள். இதில் ஆர் ஆனது வெளிப்புற ஆரம், கேபிட்டல் ஆருங்கிறது வெளிப்புற ஆரம், ஸ்மால் ஆர் அப்படிங்கிறது உட்புற ஆரம். ஸோ ஆர் இந்த ரெண்டு மதிப்புகளும் நமக்கு தேவை. அந்த ரெண்டு மதிப்புகளுமே கொடுக்கல. அதற்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த தாமிர கோளத்தின் வெளிப்புற மற்றும் உட்புற புறப்பரப்புகள், வெளிப்புற puraparappu இது, இது உட்புற puraparappu. புறப்பரப்புகள்ல இருந்து ஆரத்தின் மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரத்தின் மதிப்பை இங்கே வந்து பிரதியிடும் போது நமக்கு உள்ளிடற்ற கோளத்தின் கன அளவு ஈஸியாக கிடைச்சிரும். கொடுக்கப்பட்ட மதிப்புகளை எடுத்து எழுதியிருக்கிறோம். வெளிப்புற கோளத்தின் puraparappu ஈக்குவல் டு 576 பை, உட்புற கோளத்தின் puraparappu ஈக்குவல் டு 324 பை. ஸோ நமக்கு கோளத்தின் புறப்பரப்புக்கான ஃபார்முலா தெரியும். 4 பை வெளிப்புற கோளத்தின் ஆரத்தை நம்ம ஆர்னு எடுத்திருந்தோம். So 4 pi r square equal to 576 pi. அதே மாதிரி உட்புற கோளத்தின் puraparappu, உட்புற கோளத்தின் ஆரத்தை ஆர்னு எடுத்திருக்கிறோம். ஸோ இது 4 pi r square equal to 324 pi. So இதிலிருந்து கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ரெண்டு மதிப்புகளையும் கண்டுபிடிச்சு இந்த ஃபார்முலாவில் வந்து பிரதியிட போகிறோம். ஸோ நமக்கு ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 576 பை, இந்த 4 பை இந்த சைடு வகுத்தல்ல வருது. ஸோ பை பை கேன்சல் ஆகிடும். 1 4 4 1 4 4, மீதி 1 17, 4 4 16, மீதி 1, 4 4 16. So r square equal to 144 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ரெண்டு சைடும் ரூட் எடுத்தோம் அப்படின்னா r equal to root of 144. So root of 144இன் மதிப்பு நமக்கு தெரியும் 12. 12 ஸ்கொயர் தான் நமக்கு 144. ஸோ நமக்கு அலகுகள் அனைத்துமே சென்டிமீட்டரில் கொடுத்துருந்ததுனால கன சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆரத்தின் மதிப்பு 12 சென்டிமீட்டர். வெளிப்புற ஆரம் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ உட்புற ஆரம் கண்டுபிடிக்க போகிறோம். இங்கேயும் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 324 பை, இந்த 4 பை இந்த சைடு வகுத்தல்ல வரும். ஸோ பை பை கேன்சல் ஆகிடும். 1 4 4 8 4 32, 1 4 4. So r square equal to 81ன்னு சொல்லி கிடச்சிருக்குது. ரெண்டு சைடும் ரூட் எடுத்தோம் அப்படின்னா r equal to root of 81. So root of 81, 81ங்கிறது நமக்கு 9 ஸ்கொயர். ஸோ ரூட் ஆஃப் 9 square, square and root cancel ஆகிடும். ஸோ ஸ்மால் ஆர் அதாவது உட்புற ஆரம் 9 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு இப்போ கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் மதிப்புகள் தெரியும். அதை அப்படியே ஃபார்முலாவில் பிரதிடுறோம்.
ஸோ உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு 4/3 பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் R cube, capital R cube 12 cube minus small r cube 9 cube equal to 4/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் 12 கியூபின் மதிப்பு 12 12 144. இது கூட 12 பெருக்கிறோம். 4 2 8, 4 2 8, 1 2 4 4 1 8, 12க்கு 2 மீதி 1, 6 1 7 1. ஸோ 1728 மைனஸ் 9 கியூபின் மதிப்பு 9 9 81, அதை 9ஆல் பெருக்கும்போது எண்ணும்போதா 72. ஸோ 729 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. 4/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் இதிலிருந்து இதை கழிக்கும் போது நமக்கு 1728லேருந்து 729 கழிக்கும் போது 999 கிடைக்கும். மூன்றால் இதை வகுக்கிறோம். 1 3 3, 3 3 3, 3 3 3, 3 3 3. ஸோ நம்ம தொகுதி அனைத்தையும் பெருக்கி 7ஆல் வகுக்கிறோம். இது ரெண்டையும் பெருக்கும்போது 88 கிடைக்கும். ஸோ 88 333 கூட பெருக்கிறோம். 3 8 24க்கு 4 மீதி 2, 3 8 24 2 26க்கு 6 மீதி 2, 24 + 2 26. ஸோ அதே மதிப்பு தான் நமக்கு கீழேயும் வரும். ஸோ 4 10க்கு 0 மீதி 1, 12 1 13க்கு 3 மீதி 1 9 2. ஸோ 29,304 7ஆல் வகுக்கிறோம். ஒரு 7 7 4 7 28 மீதி 1 13, ஒரு 7 7 மீதி 6 இருக்கும் 60, எண்ணேழா 56 மீதி 4 44, 6 7 42 மீதி 2, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 20ஆக மாறும். 2 7 14 மீதி 6 60, 8 7 56 மீதி 4 40, 5 7 35. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா 4186.285 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு கிடைச்சிருக்கு. நமக்கு கணக்கில் ஒரு உள்ளீடற்ற தாமிர கோளத்தின் வெளிப்புற மற்றும் உட்புற புறப்பரப்புகள் கொடுத்துட்டாங்க. கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவு கேட்டிருந்தாங்க. உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு அப்படின்னு சொல்லும்போது 4/3 pi r cube minus small r cube. So இதில் ஆரம் ரெண்டு மதிப்புமே நமக்கு கொடுக்கல. அதற்கு பதிலாக வெளிப்புற puraparappu மற்றும் உட்புற puraparappu கொடுத்துருந்தாங்க. ஸோ வெளிப்புற மற்றும் உட்புற புறப்பரப்புக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி அதிலிருந்து கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு 4186.285 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கன அளவு கிடைச்சிருக்குது.